ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு மாட்டு சந்தை வீடியோ நேற்று போட முடியல, அதனால் நம்ம இன்னைக்கு வந்து போட்டிருக்கோம். இன்னைக்கு தேதி எட்டு, திங்கள் எட்டு. அடுத்த வாரம் நம்ம வேற லெவலில் எடுக்க போகிறோம். அடுத்த வாரம் நம்ம கண்டிப்பாக அந்த சந்தை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஓகே காய்ஸ், நீங்கள் வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இதெல்லாம் ஜெய் ஃபார்ம்ஸோடது. அவர் அங்கே நிற்கிறார், ரேட்டெல்லாம் கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா, இந்த வாரம் எத்தனை மாடு கொண்டு?
இந்த வாரம் மூணு மாடு மூணு கிடாரிக்கன்று கொண்டு வந்திருக்கிறேங்க. ஆறு உருப்படி கொண்டு வந்துடுங்க. வீட்டில் ஒன்றும் நிறைய இருக்குது.
இப்போ மாடு கொண்டு வந்ததில் எல்லாம் எத்தனை பல்லு, எத்தனை ஈத்து?
எல்லாம் இப்போ தலைச்சுங்கடேரி ரெண்டாம் நேற்று மூணாம் நேற்று மூணு மாடு, அப்புறம் கிடாரிக்கன்று மூணு கொண்டு வந்திருக்கிறேங்க.
நல்லா விலையெல்லாம் என்ன விலை?
விலை எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து கீழே இருக்குதுங்க.
எழுபத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு ரூபா. கிடாரிக்கன்றுகள் இருபது இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி இருக்குதுங்கண்ணா. என்ற பேர் குழந்தை வேல், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். என்ற பேர் ஜெய் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம செல் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தெட்டு. இன்னொரு செல் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு.
சரி, அப்ராக்சிமேட்டாக இங்கே இருக்கிற அப்படியே மாடுகளோட விலை இப்போ?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொன்னனுங்க. இந்த மாடு எழுபது ரூபா சொல்லிச்சுங்க. அது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்ன அந்த கிடாரிங்க.
அந்த கன்றுக்குட்டி எதோடதுங்க?
ரெண்டு பல்லுங்க. அது கண்ணுக்குட்டி இதோடதுங்க. இது சிவப்பு மாட்டோடது, அந்த கண்ணுக்குட்டி காலக்கண்ணு. இந்த கிடாரி கண்ணு இருபத்தஞ்சு ரூபா சொல்லிச்சுங்க. அதுக்கெல்லாம் இருபது இருபது சொல்லிச்சுங்க.
இருபது இருபத்தொன்று.
இருபது இருபது.
இது இருபது, அது இருபது.
அதுவும் இருபத்தோ இருபது ரூபா. இருபது. எப்போ வேணாலும் தரமான காங்கை மாடு மட்டும் தான் நம்ம வீட்டு இருக்குங்க. வாரம் ஒன்று பழையகோட்டை ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்தீங்கன்னாலும் நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். வேணாலும் வாட்ஸ்அப்பில் வேணாலும் அனுப்பிச்சிடுவேன். தரமான காங்கை மாடு மட்டும் வேணா எனக்கு கான்டாக்ட். மாடு, கிடாரி கன்று, காளைக்கன்று, ஜோடி காளை, பூச்சி காளை எல்லாமே நம்ம தரமாக கிடைக்குமுங்க. காங்கை மாடு மட்டும். நம்ம செல் நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ரெண்டு ஐநூறு அறுபத்தி எட்டு. இன்னொரு செல் நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடம் பக்கம் சித்தம்பலம். நன்றி, வணக்கம்.
இந்த வாரம் மாட்டு சந்தை நம்ம அவ்வளோதான் எடுத்திருக்கோம். அடுத்த வாரத்திலிருந்து வேற லெவலில் படம் காட்ட போகிறோம். ஓகே காய்ஸ், மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ Ela Photography. நன்றி, வணக்கம் மக்களே.